கட்சியை அபகரித்துக் கொண்டவர்களெல்லாம் தலைவராகி விட முடியாது என்றும், இதுபோன்ற நிறைய நபர்களை அதிமுக கடந்து வந்துவிட்டது என்றும் அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran தெரிவித்துள்ளார்.
சார், அதாவது வாக்குப்பதிவு வந்து எழுபது சதவீதத்தை விட குறைவான வாக்குப்பதிவு இருக்கு. அதுல வேற கொஞ்சம் சில கூடுதலா இருந்துச்சு, அப்படி குறைவா இருக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த வாக்குப்பதிவு குறைவானது?
இல்ல, முதல்ல அவசரத்துல ஏதோ செய்தி சொல்லிட்டாங்க. அப்புறம் அறுபத்தொம்போது புள்ளி எண்பத்தி நாலா என்னமோ சதவீதம். அதுல என்ன இருக்க போகுது?
ஒரு சில கருத்து கணிப்புல வந்து திமுக, அதாவது இந்தியா கூட்டணிக்கு தான் தமிழ்நாட்டில் அதிக இடங்களை கைப்பற்றுங்கிற மாதிரி தான் வந்திருக்கு கருத்து கணிப்பு. இதை எப்படி பாக்குறீங்க?
மக்களுடைய கருத்து என்னங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிட போகுது. இது எதுக்கு நமக்குள்ளார இதுல தேவையில்லாத விவாதம்?
அதிமுக வந்து நிர்வாகிகள் வந்து பல பேர் வந்து கடமைக்கு தான் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து தலைமைக்கு கீழே கட்டுப்படல அப்படின்னு சொல்லி இபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
யாரு தலைமை?
அவங்க பொதுச் செயலாளர்.
புரட்சி தலைவரும் அம்மாவும் இருந்தப்ப அது உண்மையான தலைமை. இப்ப கட்சியை அபகரிச்சு வச்சிருக்கவங்களாம் தலைவராக முடியுமா என்ன? அவரா தன்னை தலைவர்னு போட்டுக்கிட்டு அது தலைவராக முடியாது. காலம் இன்னும் இது போன்ற ஆஹ் பல பல இல்லை. இந்த இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புரட்சி தலைவர் கண்ட கட்சி, அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு எவ்வளவு பலவீனமாயிருக்குன்னு தெரியும். ஒரு சில பழனிசாமி தலைமையில ஒரு ஐந்தாறு பேர் அவர்களின் சுயநலத்தால, பதவி வெறியான துரோக புத்தியால புரட்சி தலைவர் கண்ட க இயக்கம், அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு வியாபார நிறுவனம் போல ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக பயன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.